அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது இறைவனிடம் நாம் கேட்டதும் இறைவன் நமக்கு கொடுக்க இருப்பதும் அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இறைவனுடைய அருட்கொடை, பேருபகாரம், தயாளம், கண்ணியம் இவையினுடைய அடிப்படையில் இறைவன் மனிதனுக்கு எப்பொழுதும் தாராளமயமாக கொடுப்பதற்குத்தான் இருக்கிறான். ஆனால் நாம் அவன் ஏதோ கஞ்சத்தனமாக இருப்பதாக கருதி விடுகிறோம். எப்பயுமே நமக்கு ஒரு சோதனைகள் வரும். மனிதர்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் சோதனை இருக்கும். இந்த சோதனையை நாம் என்ன நினச்சிக்கிறோம், கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அல்லது கடவுள் நம்ம கவனிக்கலை அப்படின்னு நினச்சிட்ருக்கிறோம். ஆனால் அந்த அப்டேட் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு செல்கிறது தான். மேலே போனோன்னு வச்சுங்க, மாடிக்கு போனால் அது பேர் அப்டேட்டுன்னு பேர், மேலே போயிருக்கிறோன்னு அர்த்தம். ஒரு வகுப்பிலிருந்து இன்னொரு வகுப்புக்கு, அதாவது 10வதுலேருந்து 11வது வகுப்பு போகிறோம் அப்படின்னா அப்போ நமக்கு வைக்கிறது தேர்வு, பரீட்சை அப்படின்னுவாங்க. அதுக்கு பேர் இன்னொரு பேர் கூட சோதனை அப்படின்னு இருக்குது. அந்த சோதனை இல்லாமல் அவன் 10வதுலேருந்து 11வதுக்கு போக முடியாது. அவன் அதிலிருந்து தேர்ச்சி ஆகணும். அதனுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் மேலே போகணும். உங்கள்கிட்ட 1 கோடி ரூபாய் எடுத்த உடனே கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த 1 கோடி ரூபாய் எப்படி செலவு செய்யணும்னு தெரியாமல் நீ உனக்கு நல்லது செய்கிறதா நினச்சிக்கிட்டு இந்த சமுதாயத்தில் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய அளவுக்கு ஆயிடக்கூடாது அப்படின்றத பக்குவத்துக்காக தான் இறைவன் நம்மளை சோதிக்கிறான். அந்த சோதனை அப்படின்றது ஒரு அப்டேட்டு தான். அதே மாதிரி நமக்கு ஏற்படும் சோதனைகள் அடுத்த ஒரு உயர்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் இருக்குது அப்படின்றத நாம் உணரணும். ஏன்னா இறைவன் நமக்கு கொடுக்கறதே சோதனைகள் கொடுத்துட்டு தான் நமக்கு சாதனைகளை படைக்கிறான். சோதனை மேல் சோதனை என்றால் இறைவனுடைய அருட்பாவை உங்கள் மீது விழுந்து விட்டது, விரைவில் நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்புவதில் தான் இந்த பகிர்னுடைய முக்கியமான அம்சம் இருக்கிறது. சாலை இறைவழி ஆண்டவர் காதர் பாட்சா அப்படின்ற ஒரு மகன் சொல்கிறாரு, வேண்டியது வேண்டத்தக்கது தருவோன் நீ அப்படின்றாரு. கேட்டது கேட்டது கொடுக்கறது தான் கடவுளே படைக்கப்பட்டிருக்குது அப்படின்றாரு. உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாம் பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு ஒரு சில நிகழ்வுகள் நடக்குது, அதாவது கிடைக்கிறதில்ல. உடனே நாம் என்ன நினச்சிக்கிறோம், ஓ இறைவனுடைய அருட்கொடை அருட்பார்வை நம்ம மேலே விழலன்னு நினச்சிக்கிறோம். அது அப்படி கிடையாது. நம்மளுடைய கர்ம வினை பயனுக்கு தகுந்த மாதிரி அது நம்மக்கிட்ட வந்து சேரும். நாம் அது தப்பாக தான் இறைவனை நம்ம நினச்சிக்கிறோம். என்னென்னா 3 நிலைகள் அந்த சமயத்தில் ஏற்படுது. ஒருவன் பிரார்த்தனை செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த பிரார்த்தனையினுடைய பலன் நிச்சயமாக உண்டு. ஒரு செடி வச்சானா கட்டாயம் பூவை அவன் பார்த்தே தான் தீரணும் அப்படின்றது ஒரு நீதி, இயற்கை, அது கோட்பாடுகள். அப்போ அவன் கிடைக்கலன்ன உடனே அவன் நமக்கு இறைவன் கொடுக்கல அப்படின்னு நினச்சிக்கிறான். ஆனால் அப்படி கிடையாது. 3 கோட்பாட்டுக்குள்ளே அது போகுது. ஒன்று, கேட்டது அப்பயே கிடைக்கும், அல்லது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களில் ஒன்று நீக்கப்படும். இந்த மூணு நிகழ்ச்சி நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் இறைவன் வலுவாக சொல்லப்படுது. இறைவனுடைய அத்தியாயத்தில் பிறருக்கு துன்பம் தரக்கூடிய வகையில் நம்ம பிரார்த்தனை பண்ணுறது, சாபம் கொடுக்கறது, அவர்களை திட்டுறது, இவங்கெல்லாம் நமக்கே வந்து சேரும் அப்படின்றது இயற்கை நீதி தான். மற்றவர்கள் வந்து நம்மளை வந்து நிந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அவனுடைய கெட்ட காலம்தான். விநாச காரணம் விபரீத புத்தி அப்படின்னா, ஒருத்தனுடைய புத்தி கெடுறது எப்போ அப்படின்னு சொன்னால் அவனுடைய நாச காலங்களில் தான் அவனுடைய புத்தி கெடும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நம்ம எப்பயுமே மற்றவர்களை வந்து நிந்திக்கக்கூடாது. ஒருவர் யாராவது நமக்கு துன்பம் செஞ்சாலும் அது நம்மளுடைய கர்ம பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு போயிட்டோம்னாவே அது வந்து நமக்கு நீண்ட ஒரு நன்மையை தரும். இது மட்டும் இல்லாமல் துரோகம் செய்யப்பட்டவர்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக இறைவனுக்கு எந்த திரையும் இல்லாமல் போய் சேரும். அதனால் நம்ம வந்து துரோகம் இழைக்கப்பட்டவனுடைய வேண்டுதலை நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் மற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சிட்டா அவன் இறைவன்கிட்ட கேட்டால் அவன் நிச்சயமாக வந்து இளங்கோவடிகள் சொல்கிறாரு, ஆற்றாது அழுது கண்ணீர் ஒன்றே செல்வத்தை தேய்க்க முடியாது. நம்மளால் துரோகம் செய்யப்பட்டவன் வந்து கண்ணீரோடு ஏதாவது கேட்டான்னா அவனுடைய பிரார்த்தனைக்கும் இறைவனுக்கும் இடையே எந்த திரையுமே விழுவுறதில்லை. நேரடியாக அவனுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படுது. அதனால் எங்கேயோ ஒருத்தன் உட்காந்துட்டு அழுந்தா இன்னொருத்தனுடைய சொத்து எங்கேயோ கரைஞ்சி போயிடும், காணாமல் போயிடும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சது தான். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நாம்ளே நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்துருக்குறோம். கோடான கோடி ரூபா, 1000 கோடி, 10,000 கோடி, லட்சம் கோடி எல்லாம் சம்பாதிச்சுட்டு சம்பாதிக்கிறதுக்காக ஜெயிலுக்கு போன பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் நாம் பார்த்துருக்குறோம். அவங்களுடைய மாட மாளிகை, கூட கோபுரம் எல்லாமே தரைமட்டமானதும் நம்ம பார்த்துருக்குறோம். அவங்களும் காணாமல் போயிட்டாங்க, அவங்க பொருளும் காணாமல் போயிட்டாங்க. எனவே நாம் இருக்கும் வரையில் நல்லவராக இருக்கணும். ஒரு சிறிய உயிரானாலும் அதுக்கு துரோகம் செய்யக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாதுன்றது தான் நீதி. இன்னொரு வேதத்தில் ஒரு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, நாம் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு உயிருக்கு நன்மை செய்கிறதுக்காக தான் நாம் இந்த பூமிக்கு மேலேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதம் சொல்லுது. என்ன காரணம்னா, ஏதோ ஒரு உயிருக்கு ஏதோ ஒரு நன்மை தேவைப்பட்டு அது நம்மளால் தேவைப்படுன்றதுக்காக தான் நம்ம இந்த பூமிக்கு மேலே இருக்கிறோம் அப்படின்ற அந்த தேவைகள் குறைஞ்சிருச்சுன்னா அது நம்மளுடைய இருப்பு அங்கே இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேதங்கள் சொல்லுது. நாம் யாரோ ஒருத்தருக்கு ஒரு துரோகம் செஞ்சிட்டா அந்த துரோகமே அப்படியே நமக்கு திரும்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. கண்ணதாசன் கூட சொல்லுவான், மண்வெட்டி கையில் எடுத்தால் சில பேர் மற்றவர்க்கு குழி பறிப்பார், தன் பக்கம் இருக்கும் என்று தானறிய மறந்திருப்பார். சுவர் மேல் விட்டெறிந்த பந்து பட்டது போல் திரும்பி வரும். இந்த தத்துவத்தை நீ அறிந்தால் பிறர்க்கு தீங்கு செய்யும் எண்ணம் வருமா அப்படின்னுவான். இதற்கான ஒரு கதை கூட இருக்குது. ஒரு கிராமத்தில் கந்தசாமின்றவர் வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு முருங்கை மரம் தெரியுது. வாரம் ஒரு முறை முருங்கைக்காயை பறித்து பையில் நிரப்பி தோலை வச்சுக்கிட்டு 9 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய டவுனுக்கு போயிட்டு ரெகுலராக ஒரு மளிகை கடையில் விற்றுட்டு அந்த முருங்கைக்காய்க்கு பகரமாக அரிசி, பருப்பு, சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு வருவார். கந்தசாமி கொண்டு வரும் முருங்கைக்காய்கள் சுவை மிக்கது, மறுபடியும் மக்கள் வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால அவருடைய முருங்கைக்காய்க்கு மகுசு அதிகம். கடைக்காரர் நல்ல லாபம் சம்பாதிச்சிட்டு வராரு. பல வருடங்களாக முருங்கைக்காய் கொண்டு வரதில் மளிகை கடைக்காரர் அதை எடை போட்டு பார்த்ததில்லை. என்ன காரணம் அப்படின்னா, கந்தசாமியினுடைய நியாயமான நம்ம மனுஷன் அப்படின்றதுனால அவன் கொண்டு வர்றது எவ்வளோன்னு கேட்பார். அவன் சொல்லுவான், அவன் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை கொடுத்துருவார். கந்தசாமி சொல்கிற எடையை அப்படியே நம்பி ஈடாக மளிகை பொருளை கொடுத்து அனுப்புறது தான் அவன் வழக்கம். காரணம் அவருடைய நேர்மை. ஒரு நாள் கந்தசாமி 10 கிலோ முருங்கைக்காயை கொடுத்து விட்டு அதற்கான பொருட்களை வாங்கி சென்றார். கொஞ்ச நேரத்தில் 10 கிலோ முருங்கைக்காய் மொத்தமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமயக்காரர் வந்து கேட்குறாரு. அவருக்கு மளிகை கடைக்காரர் எடை போட்டு கொடுக்கறதுக்கு எடை போடுறாரு. 9 கிலோ தான் இருக்குது. அன்னைக்கு முழுதும் மளிகை கடைக்காரருக்கு தூக்கமே வரதில்லை. கந்தசாமி எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே, இவன் வந்து நம்மக்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தூங்காமல் அவன் வரட்டும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாரு. அப்புறம் இந்த இத்தனை நாளாக நம்மளுக்கு இந்த முட்டாள்தனமாக நம்மளை ஏமாற்றி இருக்கிறான், முருங்கைக்காயை ஏமாற்றி இருக்கிறான் நம்மக்கிட்ட முருங்காய் கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புழுங்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த முறை கந்தசாமி வந்தால் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தில் இருக்கிறாரு. 4 நாட்கள் கழித்து மறுபடியும் கந்தசாமி முருங்கைக்காயை வந்து எடுத்துகிட்டு வராரு. கையில் இருக்கக்கூடிய முருங்கைக்காயை கொடுத்து இது 10 கிலோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மளிகை கடைக்காரர் அந்த 10 கிலோ முருங்கைக்காயை வந்து எடையில் வச்சு பார்த்தா 9 கிலோ தான் இருக்குது. அவரை வச்சு பார்த்துட்டு உடனே வந்து கண்டபடி திட்டுறாரு மளிகைக்காரர் வந்து, நீ வந்து நான் உன்னை நம்பியிருந்தேன், துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டுறாரு. உடனே கந்தசாமி, பொறுமையாக இருங்கய்யா, என் மேலே எந்த தப்பும் கிடையாது, என்கிட்ட எடக்கல்லெல்லாம் எதுவும் கிடையாது, நான் உங்ககிட்ட 10 கிலோ அரிசி வாங்கிட்டு போயிருந்தேன், அந்த மூட்டையை வச்சு தான் முருங்கைக்காயை எடை போட்டு நான் ஒரு தராசில் வந்து 2 தராசை வச்சு ஒரு தராசில் நீங்கள் கொடுத்த 10 கிலோ அரிசியையும் முருங்கைக்காய் வச்சு தான் எடை போட்டு எடுத்து வந்தேன் அப்படின்றாரு. அப்போ தான் தெரியுது, இந்த மளிகை கடைக்காரு 10 கிலோ அரிசிக்கு பதிலாக 9 கிலோ அரிசி தான் போட்டு கொடுத்துருக்கிறாரு முருங்கைக்காய் கந்தசாமிக்கு. ஆனால் இவர் வந்து துரோகம் செஞ்சுட்டு இவருக்கு கந்தசாமி துரோகம் செஞ்சு தான் நினைக்கிறாரு. இது வந்து பின்னாடி இதுதான் உலக நீதி. நான் எதை தருகிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். நல்லதை தந்தால் நல்லது வரும், தீமை தந்தால் தீமை வரும். வருகின்ற காலம் வேண்டுமானால் தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் அதுதான் தீரும். இதுதான் உலக நீதி, இயற்கை நீதி, தெய்வ நீதி. எனவே நல்லதை மட்டும்தான் தருவோம், நல்லதை மட்டும்தான் விதைக்கணும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை தான் அறுவடை செய்வான். இப்போது இதை வந்து நினைவு வச்சுக்கிட்டாவே நாம் மற்றவனுக்கு துரோகம் செய்கிறது நிச்சயமாக இல்லாமல் போயிடும். நமக்கு ஆபத்தான காலத்தில் இறைவன் நிச்சயமாக நம்ம கூட தான் இருப்பான், நமக்கு உதவி செய்கிறதுக்கு தான் இருப்பான். ஆனால் ஒரு சில சோதனைகள், ஒரு சில பக்குவம் ஆகிறதுக்கான ஒரு டூரேஷன், ஒரு இடைப்பட்ட காலத்தை அவர் எடுத்துக்குவார். ஆனால் அதே வந்து நம்ம இறைவன் நமக்கு வந்து நல்லது செய்யலை அப்படின்னு நினச்சக்கூடாது. இன்னொரு குட்டி கதை ஒன்று. கப்பல் ஒன்று கடல் வழியாக தவறி செல்லும் பொழுது புயலில் சிக்கி மூழ்கிடுது. அதில் ஒருத்தர் மட்டும்தான் எப்படியோ தப்பி விடுகிறார். அருகில் தீவில் அவர் கரையேறாரு. இறைவா, இங்கிருந்து எப்படியாவது என்னை தப்பிக்க வைத்து விடு, ஆள் அரவமற்ற அந்த தீவில் எத்தனை நாள் தான் நான் இருப்பது, என் மனைவி மக்களை நான் பார்க்க வேண்டாமா என்று பிரார்த்தனை செய்கிறாரு. இந்த பிரார்த்தனை நீண்ட நாட்களாக தொடர்ந்து நடக்குது. ஏன்னா கட்டாயம் நிச்சயமாக நம்மளை வந்து கடவுள் வந்து கை கொடுப்பார் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் தனக்கு உதவிக்கரம் நீளும் என்று தினசரி அவர் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. தன்னை காத்துக்கொள்ள தீவில் கிடந்த பொருள்கள், கப்பலில் உடைந்த பாகங்கள் இதெல்லாம் வச்சு ஒரு குடிசை போட்டுக்கிறாரு. இதில் கரை ஒதுங்கிய கப்பலில் இருந்த பொருட்கள் சாப்பிட்றதுக்காக வச்சுக்கிட்டு அவர் காலத்தை கழிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படியே பல நாட்கள் ஓடி போயிடுது. இவர் வந்து பிரார்த்தனை மட்டும் விடவில்லை. ஏன்னா இறைவன் மீது அவ்வளோ அறக்கறந்த நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. இறைவன் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு நிச்சயம் உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாரு. ஒரு நாள் இவர் உணவு தேடுறதுக்காக வெளியே போயிட்டு இருக்கும்போது திரும்பி வந்து பார்த்தா அவருடைய அந்த குடிசை எரிஞ்சிருக்குது. அந்த குடிசையில் இருந்த பொருள், துணி மணிகள், சாப்பாடு எல்லாமே எரிஞ்சு போயிடுது. இவர் வந்து இந்த உடைமைகளெல்லாம் போச்சு, ஐயோ இனிமேல் நம்ம எப்படி நம்ம வாழ்கிறது, இறைவா என்னை காப்பாற்றும்படி தானே நான் உன்னை மன்றாடினேன், நீ என்னன்னு சொன்னால் எல்லாத்தையும் பறிச்சுட்டே பண்ணா என்ன இது நீதி அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறான். மறுநாள் அப்படியே வந்து கண்ணையிருந்து தூங்கிடுறான். மறுநாள் காலையில் ஒரு கப்பல் சத்தம் அவனுக்கு வந்து எழுப்புது. உடனே எழுந்து பார்த்தா ஒரு கப்பல் வந்து தீவுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்குது. அப்பாடா நல்ல வேலை, கடவுளை காப்பாற்றலை, ஆனால் கப்பல் நம்மளை காப்பாற்றிருச்சு, பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்மை காப்பாற்றுறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகத்தை துள்ளி குதிச்சுட்டு போகிறான். கப்பல் சிப்பந்திகள் வந்து அவனை வந்து காப்பாற்றி தீவிலிருந்து கொண்டு போகிறாங்க. இந்த தீவிலிருந்து என்னை எப்படி கண்டுபிடிச்சிங்க, நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அந்த தீவினுடைய கரை ஒதுங்கிய சிக்னல் கொடுக்குறவர் சொல்கிறாரு, அந்த கப்பலில் இருக்கிறவர் சொல்கிறாரு, அந்த குடிசை எரிஞ்சது, ஒரு நெருப்பு எரிஞ்ச ஒரு சுவடு தெரிஞ்சது இந்த தீவில், கப்பல் வருவது அரிதான நிலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற இவனுக்கு கப்பல் எப்படி வந்ததுன்னு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. கேட்கும்போது அந்த கப்பலில் இருக்கக்கூடிய மாலுமி சொல்கிறாரு, அந்த தீவில் வந்து நெருப்பு எரிஞ்சதை நான் பார்த்துட்டு தான் வந்தேன், யாரோ ஆட்கள் இருக்கிறாங்க காப்பாற்றலான்னு வந்தேன் அப்படின்றாரு. அதனால் இறைவனை வந்து அவசரப்பட்டு நம்ம நிந்திச்சிட்டோம் இறைவனை அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறான். வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நாம் இப்படி தான் இறைவனை அவசரப்பட்டு தவறாக எடை போட்டு விடுகிறோம். நம்மை காக்கவே அவர் ஒவ்வொரு கணமும் காத்திருக்கிறார். அவர் தரும் சோதனைகள் அனைத்தும் நம்மை வெவ்வேறு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காக்கவே என்று நாம் புரிந்து கொண்டால் எதை பற்றியும் அவசியம் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. சோதனைக்கு மேல் சோதனை என்றால் இறைவனின் அருட்பார்வை உங்கள் மீது விழுந்து விட்டது, விரைவில் நல்லது நடக்கும் அப்படின்றது தான் இதனுடைய பொருள் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.